வணக்கங்க. மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா செய்யுங்க, நல்லா சமை சமைங்க. ஏன்னா திருநாளே அறுவடை திருநாள் தான். நல்லா எல்லாருமே எல்லா காய்கறிகளும் நம்ம நாட் பாரம்பரியமான காய்கறிகளும் முக்கியமாக ஆராய்ஞ்சு பார்த்து எடுங்க. எடுத்து மார்க்கெட்டில் கிடைச்சாலும் பரவாயில்ல, எடுத்து சமைச்சி சாப்பிடுங்க. அது மூணு நாள் பண்டிகைங்க. மூணு நாள் பண்டிகைங்கும்போது அது இதான பண்டிகை. அதனால தான் அறுவடை, அறுவடைனால தாங்க மூணு நாள் இந்த பொங்கலை மூணு நாள் கொண்டாடுறாங்க. நம்ம இப்போ நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சோன்னு பார்க்கலாங்க. வாங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். துவர துவரம் பருப்புங்க, பச்சை துவரை குழம்பு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஒரு தக்காளி சாதம் செஞ்சோம் நமக்கு இன்றைக்கி. தக்காளி சாதம் கொஞ்சம் ரசங்க. அடுத்து கடலை பண்ணாங்க, பாரம்பரிய உணவுங்க. அதனால் நாங்கள் கடலை, பச்சை கடலை அவிச்சோம். அடுத்து இது பா பாரம்பரிய உணவு கிழங்கு, உருளைக்கிழங்கு பொரியல், சக் சக்கரவள்ளி கிழங்குங்க. கிழங்கு பார்த்திங்களா, சக்கரவள்ளி கிழங்கு செஞ்சோம். அடுத்து உருளைக்கிழங்கு பொரியலுங்க, மசாலா. அடுத்து அப்பளங்க, இந்த அப்பளம் பொரிச்சோம். இவ்வளோ இதெல்லாம் இந்த இன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு இதுங்க. சரிங்களா? இது அனைவருக்கும் இந்த பொருள் கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே பாரம்பரிய பொருள் பொருள் தான். பருப்பு, துவரக்காய் பாரம்பரிய காய்கள். தக்காளி சாப்பாடு கொஞ்சம் செஞ்சோம் நம்ம வீட்டில், கொஞ்சம் ரசம் செஞ்சோம். அடுத்து இன்றைக்கி கடலை அவிக்கணுங்க. ஏன்னா மண்ணிலிருந்து வந்தது, அடியில் மண்ணுக்குள்ளே பூமி பூமிக்குள்ளேருந்து வர்ற க க காயினால் நம்ம கடலை வாங்கினோம். அடுத்து ச சக்கரவள்ளி கிழங்கு, இதெல்லாம் நாங்கள் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி தேடி தேடி வாங்கினோங்க. இந்த பொருளெல்லாம் நாங்கள் தேடி வாங்கினோம். அதனால் எல்லோரும் சமைங்க, சாப்பிடுங்க. எல்லோரும் சமைச்சு சாப்பிடுங்க. சேப்பாக பொங்கலை கொண்டாடுங்க. எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம். பாய்.